இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. இந்த காணொலிக்கு இப்படி பேசினா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, நமக்கு சின்னம் கிடைத்து விட்டது. அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எதிர்பார்த்த சின்னம் நாம் தமிழர் கட்சியோட சின்னம் என்ன? அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறுறதுக்கு இவ்வளவு ஆண்டுகள் எடுத்து உழைச்சாச்சு, அங்கீகரிக்கப்பட்டாச்சு, இன்னமும் சின்னத்தை பத்தின செய்தியே வரலையே அப்படின்னு அப்பப்ப சின்னத்தை பத்தின ஏதோ ஒரு பேசு பொருளாகிட்டு இது சின்னமா அது சின்னமான்லாம் சிலர் வந்து கிளப்பி விட்டுக்கிட்டு இப்படியே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. கடைசியா கூட நம்ம ஒரு 10 நாள் முன்னாடி போட்ட ஒரு காணொலியில பொறுங்க, தலைமையிலேருந்து சொல்லுவாங்க, தேர்தல் ஆணையம் அங்கீகரித்த உடனே தலைமையிலேருந்து அறிவிப்பு வரும்னு சொன்னோம். இன்று தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து விட்டது, சின்னத்தை ஒதுக்கி விட்டது, அறிவிப்பும் தலைமையிலிருந்து வந்து விட்டது. நமக்கு கிடைத்திருப்பது விவசாயி சின்னம். அதாவது நாம் தமிழர் கட்சியோட வயது வந்து இந்த மாதம் இப்போ மே 18ஓட 15 ஆண்டுகளை நிறைவு செய்யுது. இப்போ இந்த 15 ஆண்டு கால பயணத்துல குறிப்பா 2016ல இருந்து தான் தேர்தலில் போட்டியிட தொடங்குறாங்க நாம் தமிழர் கட்சி. 16ல போட்டியிடும் போது முதல் முதல்ல ஒதுக்கப்பட்ட சின்னம் வந்து இரட்டை மெழுகுவர்த்தி. அந்த இரட்டை மெழுகுவர்த்தியை பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்து, குறுகிய காலம்னாலும் பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்து நின்று முதல் முறையா எல்லாருமே புதுமுகங்கள் அப்படி நிற்கும் போதும் 2016லயே 1.1 விழுக்காடு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றுச்சு. சரி, இந்த சின்னத்தை இன்னும் பெரிய அளவுக்கு அடுத்த தேர்தலுக்குள்ள கொண்டு போய் சேர்த்துடலாம் வேலை செய்யும் போது 2019 தேர்தலுக்குள்ள அந்த சின்னத்தை எடுத்து வேற ஒரு மாநிலத்துல ஒரு கட்சிக்கு ஒதுக்கிட்டாங்க. அப்ப மீண்டும் ஒரு புதிய சின்னம் சொல்லிட்டு 19 தேர்தலுக்கு ரொம்ப நெருக்கத்துல தான் விவசாயி சின்னம் கிடைச்சது. அதுவும் கரும்பு விவசாயி சின்னம். ஒரு விவசாயி இருப்பார், பின்னாடி 2 கரும்பு இருக்கும், பார்த்திருப்போம். அந்த சின்னம் தான். சரி, நாம் தமிழர் கட்சி விவசாயத்தை தான் முதன்மைப்படுத்துது, விவசாயம் சார்ந்த பொருளாதார கொள்கையை வைக்குது. இந்த நாட்டின் தந்தையான காந்தியை வந்து விவசாயம் தான் இந்த நாட்டின் முதுகெலும்புன்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிற பொருளாதார கொள்கை வந்து தற்சார்பு, பசுமை, தாய்மை பொருளாதாரம்னு சொல்றாங்க. அப்ப இது எல்லாமே ஒத்து போறது போல விவசாய சின்னம் கிடைச்சிருக்கே அப்படின்னு சொல்லி அதை பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்து 2019 தேர்தலை சந்திக்கிறாங்க. 4 மடங்கு வளர்ச்சி, 3.9 விழுக்காடு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றது. அப்ப அதுக்கு பிறகு திரும்ப அதே சின்னம் பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படுது. 2021 தேர்தல் வருது, அதுலேயும் இதே கரும்பு விவசாய சின்னம் தான் நல்லா போய் சேர்ந்திருந்தது. ஒரே ஒரு மாற்றம் என்னன்னா, 2019 தேர்தலில் இந்த சின்னத்தை வாக்கு பெட்டியில தெரியாத மாதிரி வச்சிருந்தாங்க. அதாவது ரொம்ப மங்கலா, விவசாயிகள் எப்படி அழிஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அதை வந்து அங்க நினைவுபடுத்துறது போல அந்த மங்கலான ஒரு விவசாயியா அங்க வச்சிருந்தாங்க. 2021 அந்த நிலை இல்லாம கொஞ்சம் மாறுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் அந்த சின்னம் இருந்துச்சு, பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடிந்திருந்தது. அப்ப மீண்டும் போட்டியிட்டு 6.9 விழுக்காடு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி 2021 பெற்றது. அப்பவும் அங்கீகரிக்கப்படலை அப்படிங்கிறதுனால அந்த சின்னத்துக்கு ஒரு சிக்கல் இருந்துகிட்டே இருந்துச்சு. கடைசியில பாத்தீங்கன்னா 2024 தேர்தலுக்கு நெருக்கத்துல பிரஜா ஏதோ ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு ஒதுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த கரும்பு விவசாயி சின்னத்தை ஒதுக்கிட்டாங்க. அப்ப மீண்டும் புதிய சின்னமா அப்படிங்கிற ஒரு சிக்கல் வந்துச்சு. அப்பவும் இதே போல பல சின்னங்கள் பேசப்பட்டது. ஆனாலும் கடைசியில ஒளி வாங்கி மைக் சின்னம் தான் ஒதுக்கப்பட்டது. அந்த மைக் சின்னத்தை உடனடியா 2 வாரம் 3 வார காலம் தான் இருந்துச்சு. அப்போ அந்த காலத்துக்குள்ள பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்து, அதாவது 6.9 விழுக்காடு வாங்கின நாம் தமிழர் கட்சி 2021 வாங்கின நாம் தமிழர் கட்சி அதை தாண்டி வாங்கிடவே முடியாதுன்னு இங்க எல்லாரும் பேசினாங்க. சின்னம் வேற வரல, கடைசி நேரத்துல வேற ஒரு சின்னம் எப்படிங்க இவங்க மீண்டு வருவாங்க, அதனால வாய்ப்பு இல்லை அப்படின்னு எல்லாரும் பேசும்போது 8.2 விழுக்காடு வாக்கை வாங்கி, இதை விட அதிகமாகவும் வாங்கி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறுறதுக்கான அளவுக்கும் வாங்கி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் மாறிடுச்சு புதிய சின்னத்தை வச்சுக்கிட்டு. அப்ப தேர்தலும் முடிஞ்சது, அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு அறிவிப்பு வந்த உடனே இப்ப நாம் தமிழர் கட்சி என்ன முடிவெடுக்க போகுது, அண்ணன் சீமான் என்ன செய்ய போகிறார், அந்த மைக் சின்னத்தை ஒளிவாங்கி சின்னத்திலே இனிமேல் போட்டியிட போறாங்களா, அல்லது புதுசா ஏதாவது எடுக்க போறாங்களா, இல்ல விவசாய சின்னத்தையே மீட்க போறாங்களா அப்படிங்கிற பேசு பொருள் இங்க இருந்துகிட்டே தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு ஒருத்தராவது ஒரு முறையாவது யாராவது கேட்பாங்க, சின்னம் என்னாச்சுப்பா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். கடைசியில அது கடந்த ஒரு மாதமா கொஞ்சம் அரசல் புரசலா இதுதான் சின்னமா அதுதான் சின்னமான்னு சிலர் பேச தொடங்குறதும், சிலர் சில செய்திகளை கிளப்பி விடுறதும் இப்படிலாம் இருந்துச்சு. அப்பவும் நம்ம சொன்னோம், கொஞ்சம் காத்துருங்க, தலைமையிலேருந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்லிட்டாங்க. சின்னத்தை எல்லாரும் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. அதுவும் ஏற்கனவே இருந்தது கூட கரும்பு விவசாயி அப்படின்னு இருந்துச்சு, அது கூட கரும்புன்னு ஒன்று இருக்கு. நம்ம என்ன கரும்பு விவசாயி அந்த விவசாயி எல்லாருக்கும் சேர்த்து தான் நம்ம சொல்றோம். அப்ப விவசாயின்னு கிடைச்சா நல்லா இருக்கணும் போது அதே மாதிரி கிடைச்சிருச்சு. அதுவும் விவசாயி அந்த அடையாளமே என்னன்னா ஏற்கலப்பை தான், அதோட கிடைச்சிருச்சுங்கிறது தான் இதுல மிகச்சிறப்பு. அதுவும் அந்த விவசாயியோட அடையாளம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியோட அடையாளம் என்ன, அண்ணன் சீமான் தான். அண்ணன் சீமானே அப்ப சின்னமாவும் வந்துட்டார். இப்ப சின்னத்திலையும் அண்ணன் சீமானே வந்து அடையாளப்படுத்தி இன்னைக்கு பெரிய அளவுக்கு இது பேசு பொருள் ஆகிறதுக்கும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் மிக எளிமையான ஒரு சின்னமா நமக்கு கிடைச்சிருக்கு. அப்போ கிட்டத்தட்ட கட்சியில எல்லாருமே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இது உலக அளவுல போய் சேர்ந்துருச்சு செய்திகள், இணையதளங்கள்ல, ஊடகங்கள்ல, சமூக ஊடகங்கள்ல. அப்போ இனிமேல் இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட எல்லா ஊர்லயும் கிராமம் தோறும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது மட்டும்தான் பணி. அதுவும் இவ்வளவு சிறப்பான ஒரு சின்னம் கிடைச்சிருக்கும் போது அது மிக எளிமையா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் செய்திருவாங்க. அதனால எந்த சிக்கலும் இல்லை. இங்க என்னன்னா பல பேருக்கு எப்படியாவது இந்த கட்சியை முடக்கிடணும், இவங்களை வந்து நிம்மதியா இருக்க விடக்கூடாது அப்படின்னு எதேதோ வேலையெல்லாம் பார்க்கும்போது, அதாவது ஒருத்தர் பேசினார் 2024க்கு பிறகு நாம் தமிழர் கட்சியே இருக்காதுன்னாரு. இன்னைக்கு அவர் அந்த கட்சி தலைமை பொறுப்புலயே இல்லை. அந்த மாதிரிலாம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். இப்ப என்னன்னா எப்பவுமே தேர்தல் நெருக்கத்துல தான் இந்த சிக்கல் வரும். இந்த முறை தேர்தலுக்கு கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முன்னாடியே சின்னம் உறுதியாயிருச்சு. அப்போ அதாவது 3 வாரங்கள் இருக்கும் போதே இந்த சின்னத்தை இவ்வளவு கொண்டு போய் சேர்த்தவர்கள் இப்போ சரியா ஒரு 10-11 மாதங்கள் இருக்குன்னா எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படிங்கிறத நினைச்சுதான் இன்னைக்கு எதிர்கட்சிகள் கவலையுறணும். அப்ப அதாவது இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் கிடைக்கிறதுல சிக்கல் இருந்துச்சு. பல பேருக்கு அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்திருக்கும். நமக்கு என்னன்னா சின்னம் கிடைக்கிறதே சிக்கலா இருந்த இடத்துல அதுவும் எண்ணம் போல ஒரு சின்னம் கிடைச்சி, அதுவும் எப்படி அண்ணன் போலவே ஒரு சின்னமும் கிடைச்ச அப்புறம்.
போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் அது விவசாயி சின்னையே, உழைக்கும் மக்கள் சின்னம் அது விவசாயி சின்னம்.
உழவை மீட்போம், உலகை காப்போம். நமது சின்னம் விவசாயி.
உழைக்கும் மக்கள், அன்றாட தினக்கூலிகள், பஞ்ச பராரிகள், பாட்டாளி வர்க்கம், வேளாண் பெருங்குடி மக்களின் வாரிசுகள், எங்களுக்கு வாக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள்.
போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க தமிழர் நாட்டை.
வெல்லப் போகிறான் விவசாயி.
நமது சின்னம் விவசாயி.